புதிய சதியில் பாகிஸ்தான்? எல்லையில் திடீரென குவிக்கப்படும் ஆயுதங்கள். அலர்ட் செய்த உளவுத்துறை. Operation Sindoor 2.0 வருகிறதா? இது ஒரு சாதாரண செய்தி இல்லை, இது ஒரு எச்சரிக்கை. போர் முடிந்ததாக நினைத்த தருணத்தில் எல்லையில் மீண்டும் ஆயுதங்கள் குவிக்கப்படுகின்றன என்ற தகவல். பாகிஸ்தான் மீண்டும் வாலாட்டுகிறதா? Operation Sindoor உண்மையிலேயே முடிந்ததா? அல்லது Operation Sindoor 2.0க்கு பாகிஸ்தான் தானே மேடை அமைக்கிறதா? இந்த கேள்விகளுக்கு உணர்ச்சி அல்ல, உளவுத்துறை தகவல்கள்தான் பதில் சொல்கிறது. பின்னணி: Operation Sindoor என்ன செய்தது? பகல்காம் தாக்குதல். இந்தியாவை உணர வைத்த அந்த சம்பவம் ஒரு விஷயத்தை தெளிவாகச் சொன்னது. பாகிஸ்தான் மௌனமாக இருந்தாலும் சதியாக செயல்படுவதை நிறுத்தவில்லை. அந்த நேரத்தில்தான் இந்தியா எடுத்த முடிவு Operation Sindoor. இது வெறும் இராணுவ நடவடிக்கை இல்லை, இது ஒரு அரசியல், இராணுவம், உளவுத்துறை மூன்று முனை தாக்குதல். Operation Sindoorஇல் என்ன நடந்தது? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இராணுவ முகாம்கள் அழிக்கப்பட்டன. ரேடார் கண்காணிப்பு அமைப்புகள் நொறுக்கப்பட்டன. விமானப்படை தளங்கள் செயலிழக்கச் செய்யப்பட்டன. எலக்ட்ரானிக் வார் சிஸ்டம்கள் பாதிக்கப்பட்டன. முக்கியமான விஷயம், பாகிஸ்தான் எதிர்பார்க்காத இடத்தில், எதிர்பார்க்காத நேரத்தில், எதிர்பார்க்காத துல்லியத்துடன் தாக்கப்பட்டது. இதற்கு பின் பாகிஸ்தான் என்ன செய்தது? கெஞ்சியது. உலக நாடுகளை நாடியது. நிறுத்துங்க, நிறுத்துங்க என்று கேட்டது. அதனால்தான் தற்காலிக அமைதி. ஆனால் Operation Sindoor முடிந்ததா? இல்லை. இந்தியா ஒரு விஷயத்தை தெளிவாகச் சொன்னது. இது சீஸ்ஃபயர் தான், சரண்டர் கிடையாது. அதாவது பாகிஸ்தான் அமைதியாக இருந்தால் அமைதி, மீண்டும் சதி செய்தால் பதிலடி. இந்த வார்த்தைகள் வெறும் அரசியல் வார்த்தைகள் அல்ல, இது டாக்ட்ரின். இதனால்தான் உளவுத்துறை தொடர்ந்து எல்லையை கண்காணித்து வந்தது. அந்த கண்காணிப்பில்தான் இப்போது ஒரு அதிர்ச்சி தகவல். எல்லையில் பாகிஸ்தான் என்ன செய்து கொண்டிருக்கிறது? உளவுத்துறை அலர்ட். பாகிஸ்தான் LoC அருகே பெரிய அளவில் ட்ரோன் எதிர்ப்பு மற்றும் வான்வெளி பாதுகாப்பு ஆயுதங்களை குவிக்கிறது. இது ஒரு சாதாரண பாதுகாப்பு நடவடிக்கையா? அல்லது இந்தியா மீண்டும் தாக்கும் என்று பாகிஸ்தான் உணர்ந்து முன்கூட்டியே காப்பு கட்டுகிறதா? எந்தெந்த பகுதிகளில்? ராவலாகோட், கோட்லி, பிம்பர் இவை எல்லாமே LoCக்கு மிக அருகிலுள்ள சென்சிட்டிவ் ராணுவ பகுதிகள். பாகிஸ்தான் நிறுவும் முக்கிய ஆயுத அமைப்புகள். இங்கேதான் விஷயம் சீரியஸ் ஆகிறது. 1. CUAS systems, counter UAS சிஸ்டம்கள்.
ட்ரோன்களை வானில் கண்டுபிடித்து முடக்கக்கூடிய சிஸ்டம். 30ற்கும் மேற்பட்ட ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகள் ஒரே நேரத்தில் நிறுவப்பட்டுள்ளன. இதன் அர்த்தம் என்ன? ட்ரோன் தாக்குதல் வரலாம். இந்தியா மீண்டும் ஏரியல் சர்வேலன்ஸ் செய்யும். அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். 2, ஸ்பைடர் கவுண்டர் UAS system. இது இன்னும் ஆபத்தானது. ரேடியோ அதிர்வெண்களை கண்காணிக்கும். ட்ரோன் திசையை முன்கூட்டியே கண்டுபிடிக்கும். 10 கிலோமீட்டர் தூரத்திலேயே அலர்ட். இது பியூர்லி எலக்ட்ரானிக் வார்ஃபேர் பிரிப்பரேஷன். 3, Safra anti UAV jamming gun. Shoulder mounted weapon. GPS லிங்கை முடக்கும். ட்ரோன் கண்ட்ரோலை சீர்குலைக்கும். இன்ஃபென்ட்ரி லெவல்ல கூட ட்ரோன் எதிர்ப்பு தயார். 4, low altitude defence weapons. Oerlikon GDF 35 millimetre guns, Anza MK2 மற்றும் MK3 MANPADS. Low flying drones, helicopter movements, close air சப்போர்ட்டை கவுண்டர் செய்ய. இந்த அமைப்புகளை யார் கண்காணிக்கிறார்கள்? 12th Infantry Division, Rawalakot headquarters. 23rd Division, Kotli Bhimber belt. இது ராணுவத்திலே சாதாரண டிவிஷன் இல்லை. LoC frontline டிவிஷன்கள், வார் ரெடி ஃபார்மேஷன்ஸ். பாகிஸ்தான் இப்படி ஏன் செய்கிறது? மூன்று காரணங்கள். காரணம் 1, பயம். Operation Sindoor பாகிஸ்தான் ராணுவத்தின் செல்ஃப் கான்ஃபிடன்ஸை உடைத்தது. இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்கலாம். இந்தியா இப்போது வார்னிங் இல்லாமல் தாக்குகிறது. அதனால் டிஃபென்சிவ் பாரனோயா. காரணம் 2, புதிய சதி. இதுதான் ஆபத்தான பகுதி. டிஃபென்சிவ் பிரிப்பரேஷன் மட்டுமா? இல்ல அஃபென்சிவ் மிஸ்கால்குலேஷனுக்கு முன் சேஃப்டி நெட்டா? அதாவது proxy infiltration, drone based arms dropping, electronic provocation, இதற்கான கிரவுண்ட் ஒர்க்கா? காரணம் 3, இன்டர்நேஷனல் ஆப்டிக்ஸ். நாங்கள் பாதுகாப்புக்காக தான் ஆயுதம் குவிக்கிறோம் என்று உலக நாட்களுக்கு சிக்னல். ஆனால் இந்தியா இதை அப்படியே நம்பாது. இந்தியா என்ன செய்கிறது? உளவுத்துறை அலர்ட் வந்த நொடியில் satellite surveillance intensified, signals intelligence monitoring, army and air force coordination increased, drone counter counter measures activated. India react பண்ணாது, இந்தியா ஆன்டிசிபேட் பண்ணும். Operation Sindoor 2.0 வருமா? இதுதான் எல்லாருக்கும் கேள்வி. உண்மை என்ன? இந்தியா அட்டாக் பண்ண நினைத்தால் அனௌன்ஸ்மெண்ட் இருக்காது. Operation Sindoor கூட அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் தான் வந்தது. இப்போ Pakistan preparedness equals India trigger point. Any provocation equals immediate response. Sindoor 2.0 என்பது ரிவெஞ்ச் அல்ல, பிரீஎம்டிவ் டாக்ட்ரின்.
இது போர் சூழ்நிலையா? இல்ல, இது cold conflict phase, shadow war stage, electronic மற்றும் ப்ராக்ஸி வார்ஃபேர். பாகிஸ்தான் சோதிக்கிறது, இந்தியா கண்காணிக்கிறது. ஒரு விஷயம் மட்டும் தெளிவு: இந்தியா இப்போ 2000இல் இருந்த இந்தியா இல்லை. Silence equals weakness, patience equals fear. Pakistan புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று: Operation Sindoor வார்னிங் அல்ல, அது கேப்பபிலிட்டி டெமான்ஸ்ட்ரேஷன். மீண்டும் வாலாட்டினால் பதில் வார்த்தைகளில் இருக்காது. இந்த நிலைமை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் பாதுகாப்புக்காக தான் இதை செய்கிறதா? இல்லை, புதிய சதிக்கான முன்னுரைதானா? கமெண்ட்ல உங்க பார்வைய சொல்லுங்க. இந்த மாதிரி டீப் பொலிட்டிக்கல் செக்யூரிட்டி அனாலிசிஸ்க்கு Tamizhan IQக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
Like and subscribe.